வணக்கம் Theevu meenavan மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மன்னார் வளைகுடா பகுதியில் வந்து குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்கனால படகுகள் எதுவுமே கடலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு பின்னாடி பாருங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி சரியான கால் அப்படியே புயல் மழை அடிச்சுட்டு வருது பார்த்தீங்களா. இப்போ மீனவர்கள் இப்படி நேரத்தில் என்ன கஷ்டப்படுவாங்க அவங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு முழுசும் காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
தென்மேற்கு வங்கக்கடலில் வந்து குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை உருவானதுனால ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் அநேக மாவட்டங்களுக்கு வந்து ரெட் அலர்ட்டில் இருந்து ஆரஞ்சு அலர்ட்டு, மஞ்சள் அலர்ட்டு அப்படின்னு சொல்லி அலர்ட் பண்ணியிருக்காங்க. அதுபோக நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்து கடினமான மழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பாம்பனில் வந்து கடுமையான மழை அடித்து ஊற்றக்கூடிய அந்த காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. ராமேஸ்வரம் மண்டபம் பாம்பன் இந்த பகுதியில் உள்ள விசைப்படகுகள், நாட்டுப்படகுகள் எதுவும் கடலுக்கு போகக்கூடாது, அப்படி அவங்களுடைய படகுகளை பாதுகாப்பாக வச்சுக்கிறேங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி வானிலை ஆய்வு மையம் மற்றும் கடலோர பாதுகாப்பு படை சொல்லியிருக்கிறதுனால மீனவர்கள் அவங்களுடைய படகுகளை பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்காக ஆங்காங்கே தனித்தனியாக எடுத்துக்கொண்டு அவங்களுடைய படகுகளை பத்திரப்படுத்தக்கூடிய தான் அந்த காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க.
அளவுக்கு நிற்கிறாங்க.
இப்போ நம்ம கரெக்டாக பம்பன் பாலத்து மேலே நிற்கிறோம். பம்பன் பாலத்து மேலே அடித்து ஊற்றக்கூடிய மலையை பாருங்கள், காட்டாட்டு வெள்ளம் போல் ஓடுது பாருங்க. மேலே எதுக்கு வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மீனவர்கள் அவங்களுடைய படகுகளை ஒன்றோட ஒன்று மோதாத அளவுக்கு தனித்தனியாக படகுகளை நிப்பாட்டிக்கிறங்க அப்படின்னு சொல்லி மீன்வளத்துறையிலிருந்து அறிவுறுத்தின அடிப்படையில் மீனவர்கள் அவங்கவுங்களுடைய படகுகளை வந்து ஒன்றோட ஒன்று மோதாத அளவுக்கு அவங்க தனித்தனியாக அப்படியே வந்து நிப்பாட்டி இருக்கக்கூடிய அந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம். அதுபோக ஒரு சில படகுகள் ஒன்றோட ஒன்றா ஒட்டி கிடக்கும். அந்த படகுகளுடைய உரிமையாளர்கள் இன்னும் வராதனால அந்த படகுகளை எடுத்து வைக்காமல் இருக்குது. மற்றபடி அநேக மீனவர்கள் வந்து இந்த மழையும் பெருப்படுத்தாமல் மழையும் காற்றா இருந்தாலும் சரி தங்களுடைய படகுகளை அவங்க வந்து இந்த மாதிரி நேரங்களில் அவங்க தனித்தனியாக வச்சுக்கிட்டால் மட்டும்தான் இயற்கை பேரிடர் காலத்திலிருந்து அவங்களுடைய படகுகளை பாதுகாத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அவங்கவுங்களுடைய படகுகளை வந்து எடுத்து தனித்தனியாக போடுவதற்கு ரொம்பவுமே முனைப்பு காட்டிட்டு ஓடி வருவாங்க. ஏன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் அவங்க சும்மா சாதாரணமாக வீட்டில் அசந்து தூங்கவும் முடியாது, இருக்கவும் முடியாது. அவங்களுடைய படகு மேலேயே தான் அவங்களுடைய சிந்தனை இருக்கும். அதனாலே அவங்க எல்லாருமே வந்து ஓடி வந்து அந்த வேலையை பார்த்து முடிச்சுக்கிடுவாங்க. இப்போ நம்ம பாம்பன் பாலத்தில் அடித்து ஊற்றக்கூடிய அந்த மலை காட்சியை இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். மழை அடித்து ஊற்றுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த பாம்பன் பாலத்தில் எப்படி தண்ணி ஓடும், அதுபோக வாகனங்கள்லாம் அதில் வந்து எப்படி வரும் அப்படிங்கிறதையும் நீங்கள் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். மக்களை மழை அடித்து நிமிர்ந்து ஓடுது வருங்க, அடித்து காட்டாட்டு வெள்ளம் அப்படியே கரை புரண்டு ஓடினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி பாம்பன் பாலத்தில் தண்ணி ஓடும்போது அவங்க பாருங்கள் அப்படி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி எதிர்த்தாப்புல வண்டி வந்துச்சுன்னு வைங்களேன், நம்ம வந்து நாஸ்தி தான். ஏன்னா அடிக்கிற தண்ணி சல்லேப்புன்னு தான் வந்து நம்ம மேலே தான் அடிக்கும். அந்த மாதிரி வந்து பாம்பன் பாலத்தில் அடித்து சென்ட்ரு பிரிட்ஜில் இருந்து வரக்கூடிய தண்ணி இந்த பாருங்க, ஒவ்வொரு வாகனமும் வந்துச்சுன்னு சொன்னா இப்படி தான் வரும். அப்படியே போட் அப்படி சீரிய எப்படி ரேஸுக்கு பைக் வரும் பாருங்க, அந்த மாதிரி தான் வரும். ஒன்னோட ஒன்று அப்படி அடிக்கிற தண்ணி அப்படியே சீறி பாஞ்சிக்கிட்டு வருது பாருங்க. இந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் பாம்பன் பாலத்தில் டூ வீலரில் நீங்கள் வரும்போது வந்து கண்டிப்பான முறையில் எச்சரிக்கையாகவே வரணும். ஏன்னா வரும்போது அங்கேருந்து வர்ற வாகனங்கள் நம்ம மேலே வந்து தண்ணி அடிக்கும்போது நம்ம நிலை தடுமாறி கீழே விழக்கூடிய ஒரு சூழல் கூட வந்துடும். நீங்கள் நினைப்பிய பாம்பன் பாலத்தில் பள்ளமேடு இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஓட்டிகிட்டு வருவியா. ஆனால் இந்த இடத்துல பள்ளமேடு நிறையாவே இருக்கும். அது வந்து உள்ளூரில் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், வெளியூரில் உள்ளவங்களுக்கு கண்டிப்பான முறையில் தெரியாது. அதனால் பாம்பன் பாலத்தில் நீங்கள் வரும்போது உங்களுடைய பயணத்தை பார்த்து சேஃப்டியாக வாங்க. அடுத்தது நம்ம மீனவர்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மழை விட்ட உடனே அடுத்து என்ன வேலை செய்வாங்கன்னா, மழை பெஞ்ச தண்ணி பூரா வந்து படகுக்குள்ளே உள்ளே ஏறி படகு தாரக்கூடிய சூழலுக்கு போயிடும். அதனால என்ன செய்வாங்கன்னா மழை விட்ட உடனே போய் இந்த மாதிரி தண்ணி அள்ளி மெத்தி மெத்தி அந்த படகுக்குள்ளே நிறைஞ்சு கிடக்கிற தண்ணியை பூரா அள்ளி கடலுக்குள்ளே ஊற்றினா மட்டும்தான் நம்மளுடைய படகை நம்ம காப்பாற்றலாம். அதுக்கப்புறம் வந்து அந்த படகுகளை பூரா எடுத்து அப்படியே போய் கொஞ்சம் தனித்தனியாக எடுத்து போடுறதுக்காக அந்த மீனவர்கள் அந்த பணிகளை செய்யக்கூடிய அந்த காட்சியை தான் நீங்கள் பாக்கிய. ராமேஸ்வரம் பகுதிக்கு சுற்றுலா வரக்கூடிய நண்பர்கள் முக்கியமாக இந்த பகுதியில் மழை பெய்யுதா அப்படின்னு சொல்லி அவங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே மக்களே, வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றியான கருத்துக்கள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றொரு இனிமையான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.